Welcome to Sethu Chithra kitchen. இந்த ஜாங்கிரி murukku வந்து பேக்கரியிலையும் இந்த murukku பெரிய பெரிய murukku கடையிலையும் தான் கிடைக்கும். நம்ம வீட்லேயே ரொம்ப பேர் இது பண்ணது கிடையாது. இது எப்படி செய்யறது அப்படின்றத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் வேஸ்ட்டான அந்த இந்த மாதிரி ஒரு இது தூக்கி போடுற அந்த பிளாஸ்டிக் இதில் தான் நான் செய்ய போகிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு மாடலாக நல்லா செஞ்சு பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. அந்த murukku எல்லார் வீட்லேயும் அந்த murukku பிழியறது இருக்கும். அந்த murukku பிழியறதுல அந்த தட்டு இருக்குது பாருங்கள், அந்த தட்டு வச்சு அந்த அளவாக அதை வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. ட்ரா பண்ணிவிட்டு அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் அண்ட் ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இது எல்லாமே அப்படியே ரவுண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். ரொம்ப ரொம்ப ஈஸி இது. இது சட்டுன்னு பண்ணிடலாம். இந்த மாதிரி பிழியறது வந்து பெரிய மாஸ்டர்ஸ் அவங்களால தான் புழிய வரும் அப்படிலாம் கிடையாது. நம்ம கூட நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும். எல்லாருக்குமே இந்த மாதிரி தட்டு வந்து நம்ம murukku அச்சில் இந்த மாதிரி தட்டு கிடைக்காது. நம்மளே செஞ்சுக்க வேண்டியது தான். கிடைக்கலனா என்ன பாருங்க, இந்த மாதிரி எதில் ஹோல்ஸ் போடணுமோ அதை கரெக்டாக நீங்கள் வந்து அதை பெண்ணில் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வடை குத்தி இருக்குது பாருங்கள், அதை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த 4 பக்கமும் ஹோல்ஸ் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நடுவில் நடுவில் ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கணும். அதாவது 8 ஹோல்ஸ் போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு 4 ஹோல்ஸ் நான் போட்டுடுறேன். அதுக்கப்புறம் அது நடுவில் நடுவில் ஒரு ஒரு ஹோல்ஸ் போட்டுடுறேன். இப்போ வந்து 4 பக்கமும் நான் வந்து ஹோல்ஸ் போட்டாச்சு. இது எல்லாமே போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு மாவுலாம் நம்ம murukku மாவு பண்ணுற பதம் தான் இது. என்னென்னா கொஞ்சம் லைட்டாக தளர்த்தியாக இருந்தாலுமே போதும். நீங்கள் இதெல்லாம் நான் வந்து இதெல்லாம் செய்ய முடியாது, பெரிய பெரிய பேக்கரியில் தான் இதெல்லாம் இந்த ஜாங்கிரி murukku பண்ண முடியும் அப்படிலாம் கிடையாது. ஈஸியாக நம்ம வீட்லேயே நம்மளே பண்ணிடலாம். இந்த பாருங்க, அந்த murukku அச்சுக்கு ஏற்ற மாதிரி நான் கட் பண்ணி வச்சுட்டேன். அந்த முறுக்கை இதில் நான் செட் பண்ணிடுறேன். நான் kai murukku, அப்புறமா இந்த நாப்கின் மேக்கர் இருக்குது பாருங்கள், அது எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அதில் வந்து 6 விதமாக சுற்றியும் நான் காட்டியிருக்கேன். இன்னும் வந்து அந்த நிறைய பேர் சொல்கிறீங்க அந்த ஹேண்டில் பிடிக்கிற அந்த சின்ன அந்த murukku மிஷினில் எனக்கு சரியாகவே வரமாட்டேங்குது, எனக்கு நான் வாங்கி தூக்கி போட்டுடுறேன் அப்படின்றவங்களுக்கு அது எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் யூஸ் பண்ணணும் அப்படின்றதையும் நான் வந்து வரப்போகிற வீடியோவில் நான் சொல்கிறேன்.
நீங்கள் வந்து என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எத்தனை பேர் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அதை வச்சு தான் நான் வந்து அடுத்த வீடியோவை என்னால் நான் போட முடியும். இதுக்கு வந்து தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நான் பிசைஞ்சிக்கிறேன். ஆஸ் யூஷுவல் நம்ம murukku பண்ணுற மாவு பிசைகிற அதே மெத்தட் தான். நான் இன்றைக்கி வந்து மிளகாய்த்தூள் நான் சேர்த்துருக்கேன். தனி மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். இந்த எள் ஓமம் அது எதுவுமே நான் சேர்க்கலை. ஒன்லி வந்து அரிசி மாவு, உளுந்த மாவு இதுதான் நான் சேர்த்துருக்கேன். இந்த murukku அந்த குழலில் அந்த மாவை நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நான் அதை எப்படி பிழியிறேன்னு பாருங்கள். அதில் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டேன். அந்த தட்டில் அந்த ஜல்லிக்கரண்டியில் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு இதை பாருங்கள், இந்த மாதிரி தான் பிழியணும். பார்க்குறதுக்கு தான் இப்படி இருக்கும். அப்படி திருப்பி போடும்பொழுது அதே மாதிரி அந்த ஜாங்கிரி ஷேப்புக்கு வந்துடும். ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். இதெல்லாம் மிஷினில் தான் பண்ணுவாங்க, கையிலலாம் பண்ண முடியாது அப்படிலாம் நினைக்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது. இதை ஈஸியாக கையிலே நம்ம சுற்றிடலாம். நல்லா கிளியராக அதை பாருங்கள் எப்படி சுற்றி காட்டியிருக்கேன் பாருங்கள். இப்போ எண்ணெய் சட்டியில் எண்ணெய் விட்டு காய விட்டுருக்கேன். அதில் ஒரு ஒரு முறுக்கியாக நான் சேர்த்துடுறேன். ரொம்ப அழகாக இருக்கும். அந்த குட்டி குட்டியாக ஜாங்கிரி மாரி இருக்கும். இது எல்லாம் பொரிஞ்சு வரட்டும். அந்த சலசலப்பு அடங்கணும். நம்ம வந்து எப்போவுமே அந்த தேன் குழல், முள்ளு murukku, அதாவது மகிழம்பு முறுக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இதே மாதிரியே நம்ம இதே டைப்பாக murukku பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணுங்க. ஒரு பக்கம் சலசலப்பு அடங்கிடுது, இன்னொரு பக்கம் நான் திருப்பி போட்டுடுறேன். இது எல்லாம் அடங்கினவுடனே இந்த இருங்க சலசலப்பு மொத்தமாக அடங்கிடுது. நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு அடுத்த பேட்சு நான் பிழிஞ்சு போட்டுடுறேன். அப்படி அந்த பிழியிற டெக்னிக் எப்படி தெரியுமா, அது கிட்ட வச்சு அப்படியே அப்படி பிழிஞ்சு சட்டுன்னு எடுத்துடணும், அவ்வளவுதான். இது ரொம்ப ஈஸி, கஷ்டமே கிடையாது. இதே மாதிரியே நான் எல்லா முறுக்கையும் இந்த பிழிஞ்சு எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி நான் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. இது வந்து ஓமப்படி murukku அப்படின்னு சொல்லுவாங்க, சேமியா murukku, அப்புறம் ஜாங்கிரி murukku. நீங்கள் என்ன சொல்லுவீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது வந்து சட்டுன்னு ஃப்ரை ஆகிடும், ஏன்னா சின்ன சின்னதாக இருக்குது இல்லையா, அதனால் கடகடன்னு ஃப்ரை ஆகிடும். இது சலசலப்பெலாம் அடங்கிடுது. இதெல்லாம் நான் எடுத்துடுறேன். எடுத்துட்டு இதை உடச்ச நான் உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குதுன்னு பாருங்கள். இப்போ மூணாவது பேட்சும் நான் murukku போட்டுடுறேன். இது கட கட கடன்னு பிழிஞ்சு எடுத்துடலாம். ஏன்னா இது வேகிற டைமும் சீக்கிரமாக வெந்துடுது. இப்போ எல்லாத்தையும் பொரித்து நான் கொஞ்சம் பொரித்து எடுத்துன்னு வந்துட்டேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க பாருங்களேன். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதை அப்படியே உடச்சி காட்டுறேன் பாருங்கள். அப்படியே கையில் அப்படியே நொறுங்குது. செம்ம கிறிஸ்பியாக இருக்குது. Thank you.